Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரொமோ 2 and 3 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரியே தான் அந்த ப்ராங்க்னு ஒன்று பண்ணுனாங்க இல்லையா, அதை வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு வைல்டு கார்டாக வந்தவங்க இந்த வீட்டில் என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத தான் இந்த ப்ரொமோவில் காட்டுறாங்க. எனக்கு ஒன்றுமே சுத்தமாக புரியலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறதே மக்கள் வந்து இன்னுமே புரிஞ்சிக்கலை. அவங்க வந்து வைல்டு கார்டாக போனவங்கள வந்து இவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. என்னை பொறுத்தளவில் வைல்டு கார்டு என்ட்ரி ஆகுனது பிறகுமே கொஞ்சம் பார்க்குற மாதிரி ஷோ போகுது. அந்த ப்ராங்கும் சரி, சாண்ட்ரா அவங்களோட அந்த சீக்ரெட் டாஸ்க் வந்து நல்லா போணுச்சு. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடக்குது, ஓகேவா? அதனால வந்து அவங்க போனதுக்கு பிறகு சில எபிசோட்ஸ் வந்து பார்க்குற மாதிரி வந்து மக்களுக்கு இருக்குது. ஏன்னா பழைய போட்டியாளர்கள் செஞ்ச தப்புகளை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அதனால அவங்களுமே திருத்திருக்காங்க. உதாரணமாக அரோரா அண்ட் துஷார் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்டார்ட்டில் வந்து ஓவர் ஃபிட்டாக வந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பட் இப்போ வந்து பெருசாக அவங்களோட கண்டென்ட் வந்து வெளியில் தெரியலை, ஓகேவா? வியானாவெலாம் என்ன பண்ணுனாங்க, ஒன்று கேமரா முன்னாடி போயிட்டு வந்து அவங்களோட கட்னஸை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி பெருசாக வந்து வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணலை. அவங்க வந்து திவ்யாவை சொல்கிறாங்க. திவ்யா சரி சட சடன்னு பேசினாலும் சில விஷயங்களுக்காக அவங்க வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும் இல்லையா? வியானாவெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் வந்து மற்றவங்கள வந்து குறை சொல்கிறது வந்து ரொம்ப பேடாக இருக்குது. அடுத்த விஷயம், அந்த ப்ராங்க்குன்னு ஒன்று பண்ணுனாங்க இல்லையா, கம்ருதீன் அப்புறம் பிரச்சின் அப்புறம் பிரவீன், இவங்க 3 பேர் வந்து ப்ராங்காக பண்ணது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா விஜய் சேதுபதி சார் வந்து நல்லாவே ரோஸ்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்கு. அதாவது ஒரு ப்ராங்க் பண்ணுறாங்க, சண்டை போட்டு மட்டும்தான் ப்ராங்க் பண்ணணுமா? இல்லை, அதை வந்து வேறு விதத்துலேயும் ஒரு ப்ராங்கை வந்து எடுத்து செல்லலாம் அப்படிங்கிறத வந்து விஜய் சேதுபதி சார் அவங்களுக்கு வந்து உணர்த்துகிற மாதிரி இந்த ப்ரொமோ வந்து காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரோஸ்ட் வந்து அவங்களுக்கு தேவை தான். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye guys.